திருச்சி KK நகர் பகுதியில் ஒரு அழகான தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. இந்த வீடு LIC colony அருகே அமராவதி தெருவில் அமைந்திருக்கிறது. இது வடக்கு பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இது வாஸ்து பரிந்துரைக்கும் மிகச்சிறந்த திசை. மொத்த நிலப்பரப்பு 1200 சதுர அடிகள். கட்டிட பரப்பளவு 1600 சதுர அடிகள். இதில் மூன்று வசதியான படுக்கையறைகள் உள்ளன. வீடு முழுக்கவும் நல்ல வடிவமைப்புடன் கட்டப்பட்டுள்ளது. நல்ல தண்ணீர் வசதிகள் உள்ள பகுதி. முழுக்க முழுக்க வசதியான குடியிருப்பு பகுதி. அதனால் குடும்பத்துடன் அமைதியாக வாழ இது ஒரு சிறந்த இடம். இந்த அழகான வீட்டின் விலை 95 லட்சம் ரூபாய் மட்டுமே. அமைதியும் பாதுகாப்பும் நிறைந்த ஒரு சிறந்த சூழல். இது ஒரு மிகச்சிறந்த முதலீட்டு வாய்ப்பு மட்டுமல்ல, உங்கள் கனவு வீடிற்கு உரிய இடம். அழகான சுற்றுச்சூழல், நல்ல குடியிருப்பு பகுதி, அனைத்து வசதிகளும் அருகிலேயே அமைந்துள்ளது. இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.